வேதாகம சம்பவங்களின் வரலாறு மற்றும் புவியியல் பாடம் 39. த மெக்கபேயின் ரிவோல்ட், மக்கபேயர்களின் கலகம், புரட்சி. உலக நிலைகள் ஒருபோதும் நிலையாக இருந்ததில்லை. டோலமியின், அதாவது எகிப்தினுடைய அரசு, அலெக்சாந்தருடைய வாரிசாக இருந்த டோலமியினுடைய அந்த எகிப்திய அரசு, அதனுடைய ஆதிக்க வருடங்களில் யூதர்களுடன் நல்லுறவுடன் சுமூகமாக இருந்தது. டோலமி உறுதியான ஹெலினிஸ்டிக் சேர்ந்தவனாயிருந்த போதும், ஹெலினிஸ்டிக் அப்படின்றது கிரேக்க வாழ்வியல் முறை, அவர்கள் ஒருபோதும் மற்றவர்களை இவர்களின் வழியில் வாழ கட்டாயப்படுத்தவில்லை. துரதிருஷ்டவசமாக சீரியர்கள் பாலஸ்தீனம் அவர்களுடையது என நினைத்தனர். இறுதியாக கிமு 198 சீரியா எகிப்தை தோற்கடிக்கும் வரை வருடக்கணக்கில் பல யுத்தங்கள் நடைபெற்றன. பாலஸ்தீனம் திரும்பவும் கைமாறியது. பெரும் பிரச்சனைகள் எழுவதற்கு நீண்ட காலம் பிடிக்கவில்லை. இது பழைய ஏற்பாட்டின் சீரியா அல்ல என்பதை நினைவில் வைக்கவும். ஆனால் கிரேக்க சீரிய பேரரசு அதைவிட அதிக அச்சுறுத்தும் ஒரு எதிரியாக தேவனுடைய ஜனங்களுக்கு இருந்தது. அந்தியோகு இவன் செலுக்கஸ் நிக்கோடருடைய அரசில் வந்ததான வாரிசு. இதுவும் கூட கிரேக்க வாரிசு தான், வாரிசு சாம்ராஜ்யம்தான். அந்தியோகியு 6 கிமு 175 சிங்காசனத்திற்கு வந்தான். அவனது ராஜ்யம் முற்றிலும் ஓய்வில்லாமல் இருந்தது. பூமியின் மறுமுனையில் ஒரு எதிரி ரோம் வளர்ந்து கொண்டிருந்தது. சீரியா ஏற்கனவே ரோமின் படைகளால் நடந்த யுத்தத்தில் பெருநாசம் விளைவித்த ஒரு எதிர்ப்பை சந்தித்தது மற்றும் ரோம் கடுமையான வரியை சீரியாவின் மேல் சுமத்தி இருந்தது. அந்தியோகியு ரோம அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அவனது ராஜ்யத்தை காத்துக்கொள்ள முற்றிலும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு வலிமையான படை வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் எபிபெனேஸ் எனும் ஒரு பட்டணத்தை தனக்குத்தானே சுட்டிக்கொண்டு கிரேக்கர்களின் பிரதான கடவுளான ஜியஸ் அந்த மனித அவதாரம் தான் தான் என்று அறிவித்து கொண்டான். தன் குடிமக்கள் ஒவ்வொருவரும் கிரேக்க வாழ்வு முறையை கடைபிடிக்கவும் கிரேக்க கடவுளாக தன்னை வணங்கவும் இந்த அந்தியோகியு கட்டளையிட்டான். அந்த செயல் யூதர்களுடன் நேரடியான ஒரு போராட்டத்திற்கு அவனை கொண்டு வந்தது. அவனது நிபந்தனைகளுக்கு கீழ்ப்படிதல் என்பது யெகோவாவிடமிருந்து கடுமையான பின்வாங்குதலாயிருந்தது யூதர்களுக்கு. அந்தியோகு சமாரியர்களை கட்டாயப்படுத்தி அவர்களின் மதத்தை கைவிடுதலை செய்வதில் வெற்றியடைந்தான். பிறகு அவன் எருசலேமை நோக்கி விரைந்தான். ஹெலினிஸ்டிக் நிகழ்வுகளுக்கு சாதகமாய் இருக்கக்கூடிய ஒரு பிரதான ஆசாரியனை ஏற்படுத்தினான். தேவாலயத்தின் பலிபீடத்தில் பன்றியை பலியிட்டு தகன பலிபீடத்தை தீட்டுப்படுத்தினான். விருத்த சேதனம் போன்ற சமய சடங்குகளை செய்கிற அனைத்து யூதர்களை தண்டனைக்குரிய குற்றவாளிகளாக அறிவித்தான். ஓய்வு நாளையும் பண்டிகைகளையும் ஆசாரிப்பதை அவன் தடை செய்தான். அவன் கண்டுபிடிக்கிற எல்லா நியாயப்பிரமாண பிரதிகளையும் சுட்டெரித்து போட்டான். தேவாலயத்தில் ஜிஎஸ் ஆராதனை முறையை அமைத்தான். யூதேயா முழுவதிலும் எல்லா பொதுவிடங்களிலும் ஜிஎஸ்ஸின் சிலைகள் நிறுத்தப்பட்டன. அரசனுடைய சட்டத்திற்கும் சிலைக்கும் கீழ்ப்படியாதவர்களை வெளிரங்கமாக சவுக்கால் அடித்து பிறகு கொலை செய்தான். இவைகள் நடைபெற்ற ஆண்டு கிமு 167. மிகவும் வயதான மத்தியா ஆஸ்மோனஸ் என்ற ஒரு பிரதான ஆசாரியன் எருசலேமின் மேற்கே மோடியனில் வாழ்ந்தான். அவனே சீரிய அதிகாரிகளை முதலாவதாக எதிர்த்து நிற்க தைரியம் கொண்டவனாயிருந்தான். அரசு அதிகாரிகள் யூத மதத்தை வேறறுத்து அரசாணையை நிறைவேற்றும்படி மோடினுக்கு வந்தபோது மத்தியா அதற்கு இணங்கினால் அவனுக்கு அருமையான சலுகைகள் வாக்களிக்கப்பட்டன. அந்த வயதான மனிதன் இணங்க மறுத்ததோடு இல்லாமல் அவனது தகப்பன்மார்கள் எந்த மதத்தோடு வாழ்ந்தார்களோ தானும் அந்த மதத்தோடு அவ்வாறு வாழவும் சாகவும் விரும்புவதாக வெளிப்படையாக அறிவித்தான். அவன் அரசு அதிகாரிகளை கொன்றதுமல்லாமல் அந்தியோகுவின் விருப்பத்தை நிறைவேற்ற முன்வந்த ஒரு யூதனையும் சேர்த்து கொன்றான். அவனும் அவனது 5 மகன்களும் இந்த மத்தியா ஆஸ்மன்ஸ் என்ற அந்த ஆசாரியனுடைய மகன்கள் பார்த்தீங்கன்னா 5 பேர்: யோவான், சிமியோன், எலியேசர், யூதாஸ், யோனத்தான். இவர்கள் இந்த மத்தியாவினுடைய மகன்களாக இருந்தார்கள். முன்பு ஒரு காலத்தில் எபிராயிமுக்கு சொந்தமாயிருந்த பிராந்தியத்தில் அடர்த்தியான மரங்களும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த கோப்னா என்ற மலைக்கு தப்பி ஓடிப்போனார்கள் இந்த குடும்பத்தார். தேசமெங்கும் இருந்த உண்மையுள்ள யூதர்கள் அவனை சூழத் துவங்கினார்கள். மத்தியாஸ் தனக்கு வயதாவதை அறிந்து கொண்டு தனது மகன் சிமியோனை ஆலோசனைக்காரனாகவும் அவனது குடும்பத்திற்கு தகப்பனாகவும் ஏற்படுத்தினான். ஆஸ்மோனியன் ராஜ்யத்தில் குடும்ப ஆளுநர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள் வரலாற்றிலே. மக்கபேயர்களின் கூட்டங்களை பற்றி கூறுவதற்கு பக்கங்கள் இடமளிக்கவில்லை. ஆனாலும் யூதாசுக்கு அளிக்கப்பட்டதான அந்த மக்கபியன் அல்லது ஹாமேர் என்ற பெயரை பற்றி ஒரு சில அடிகளாவது கூறியாக வேண்டும். யூதாசும் அவனை பின்பற்றியவர்களும் ஏறக்குறைய உடனடியாக கொரில்லா போர் தாக்குதலை சீரியர்கள் மீது துவக்கினார்கள்.
அவர்கள் பகலில் உள்ளூர் கிராம மக்களுடன் மக்களாக கலந்திருந்து இரவில் சீரிய ஆதரவாளர்களையும் இராணுவத்தையும் தாக்கினார்கள். உள்ளூர் அனைத்து யூதர்களும் யூதாசின் படைகளை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆகவே எதிரியின் எல்லா அசைவுகளையும் அவனுக்கு அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் யூதாஸ் இம்முறைப்படியே உயர்வான பெரும் படைகளை தாக்கி அதை சிதறடித்தான். ஒரு சமயத்தில் சீரிய படைகள் நிக்கோனார் மற்றும் கார்கியஸ் என்ற இரண்டு மனிதர்களின் கீழ் 20,000 காலாட்படைகளுடனும் 7,000 குதிரை வீரர்களுடனும் வந்தார்கள். யூதாசுடன் வெறும் 3000 மனிதர்கள் மட்டுமே இருந்தனர். கார்கியஸ் 6,000 மனிதர்களை தன்னுடன் அழைத்து கொண்டு யூத படைகளை முற்றுகையிட்டு ஒரு திடீர் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதை அறிந்து கொண்டான் யூதாஸ். உடனடியாக யூதாஸ் தானே அந்த பிரதான முகாமின் மேல் ஒரு திடீர் தாக்குதலை நிகழ்த்த தீர்மானித்தான். அவன் அந்த வீரர்கள் மேல் விரைந்து சென்று முற்றிலுமாக அவர்களை திரிய அடித்தான். கார்கியாஸ் திரும்பி வந்து குழப்பத்துடன் சோர்வுடனும் எரிகின்ற தீப்பிழம்புகளுக்கிடையிலே அவனது முகாம் எங்கிருந்து எரிகிறது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தான். பிறகு யூதாஸ் நிலைகுலைந்திருக்கிற கார்கியஸின் படைகளை முற்றிலுமாக தாக்குவதில் வெற்றி அடைந்தான். நம்பிக்கையற்ற நிலையில் எண்ணிக்கையில் குறைந்திருந்த யூதாஸ் ராஜ படைகளின் மீது ஒரு வரிசையான அறிவார்ந்த தாக்குதலால் வெற்றிகளை பெற்று அதை தோற்கடித்தான். அவனது யுத்த திறமையும் தந்திரமும் மிகவும் அசாதாரணமாயிருந்தது. அவனது யுத்த முறைகள் செலுக்கிய படைகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. மேற்கூறிய இராணுவ தாக்குதலுக்கு பிறகு வந்த அடுத்த வருடத்தில் எருசலேமுக்கு ஏறக்குறைய 16 மைல் தென்மேற்கில் பெத்சூரில் 11 பெரிய படைகளை அவன் தோற்கடித்தான். இது எருசலேமை திரும்ப கைப்பற்றுவதற்கு வழிவகுத்தது. கிமு 164 யூதாஸ் தேவாலய மலையையும் நகரத்தையும் திரும்ப கைப்பற்றினான். ஆசரிப்பு கூடாரத்தை பரிசுத்தப்படுத்தி தேவாலயத்தில் விளக்குகளை திரும்ப ஏற்றினான். யூதர்கள் இந்த நிலையை புதிய ஏற்பாட்டில் பிரதிஷ்டையின் பண்டிகை என்றும் இன்று அனுக்கா என்றும் அழைக்கப்பட்ட பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். இயேசுவும் அந்த பண்டிகைக்கு போனார் என்று யோவான் 10வது அதிகாரம் 22, 23 வசனங்களிலே ஒரு பதிவு உள்ளது. அந்நேரத்தில் சீரியர்கள் அவர்கள் பேரரசின் மற்ற பகுதிகளிலும் பிரச்சனைகளை கொண்டிருந்தனர். ரோம் அதிகாரத்துக்கு வந்து கொண்டிருந்தது. சீரிய பேரரசு எல்லா திசைகளிலும் நொறுங்க துவங்கியது. பல்வேறு வாரிசுகள் செலுக்கிய சிங்காசனத்திற்கு அந்த ஆளும் அரசன் சாகவே அல்லது ஒரு கழகத்தை எதிர்நோக்கி போராடவோ காத்திருந்தனர். இறுதியாக லூசியஸ் என்ற ஒரு புதிய சீரியாவின் ஆளுநர் எருசலேமின் யூதர்களுடன் ஒரு ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு இணங்கினான். அவர்கள் தேவாலய மலையின் அரணான இராணுவத்தை சீரியர் வசம் அளித்தால் மத சுதந்திரம் அளிப்பதாக கூறினார்கள். பல யூதர்கள், குறிப்பாக தேவபக்தியுள்ளவர்கள், அவர்களின் லக்கு கிட்டி வருவதென்றெண்ணி இனி எவ்வளவும் கலகத்தை தொடருவதை கைவிட்டனர். ஆனால் இப்பொழுது யூதாஸ் யூதேயா முழுவதிலும் முற்றிலுமாக அரசியல் சுதந்திரம் அடைவதில் உறுதியுடன் இருந்தான். வெறுமனே எருசலேமில் மட்டுமல்ல, யூதேயா முழுவதும் தங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு இந்த சீரியர்களோடு பேச்சுவார்த்தை யூதாசின் இந்த மக்கபேயர்களுடைய வாரிசுகள் மூலமாக நடத்தப்பட்டது. நான் நமது கடைசி பாடத்தில் படித்த அசிடின் புரட்சியில் ஆரம்பத்தில் சிலர் அதற்கு உறுதியான ஆதரவு அளித்தனர். ஆனால் பிறகு அவர்களின் ரக்கு அரசியலான போது அதிலிருந்து விலகியவர்களில் அவர்களே முதலில் இருந்தனர். யூதாஸ் மற்றும் அவனுடைய மனிதர்களில் மரணம் அவர்களின் வீரத்தை விளக்குவதாயுள்ளது. 800 மனிதர்களை கொண்ட ஒரு இராணுவத்தை கொண்டு ஆயிரக்கணக்கில் இருந்த ஒரு இராணுவத்துடன் காலையிலிருந்து இரவு வரை அவன் போர் செய்தான் இந்த யூதாஸ். புரடர்த்தமாக அவனும் அவனது மனிதர்களும் மலை போல் குவிந்த எதிரிகளால் மடிந்து போனார்கள். அப்படி என்று சொன்னால் வெறும் 800 பேரை வைத்துக் கொண்டு சீரிய படைகளை காலை முதல் இரவு வரை அவன் கொன்று குவித்து, எதிரிகளை மலை போல் கொன்று குவித்து இவர்களும் கூட மடிந்து போனார்கள். யூதாசை தொடர்ந்து அவனது சகோதரன் யோனத்தான் யூதாசின் வாரிசாக மக்கபேய அதிகாரத்திற்கு வந்து அவன் பல யுத்தங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் தொடர்ந்தான். சிமியோன் பிரதான ஆசாரியனாக இருக்கும்போது யோனத்தான் அரசியல் தலைவனாக பணியாற்றினான். அவர்கள் தங்கள் புரட்சியை புயலாக மாற்றி ஒரு முழு யுத்தமாக மாற்றினார்கள். அதில் சுதந்திரம் பெற்றதுமல்லாமல் யூதாவை ஒரு அளவிடக்கூடிய மகிமைக்கு வழிநடத்தினார்கள். யூதர்கள் அந்த வெற்றியால் மனமகிழ்ந்தார்கள். மற்றும் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி தோன்றும் வரை சிமியோன் மக்கபேயர்களையும் அவனது சந்ததிகளையும் பிரதான ஆசாரியர்களாகவும் அரசனாகவும் பிரகடனப்படுத்தினான். சிமியோனின் பணி மக்கபேயர்கள் என்று நிரூபித்த அவனது மகன் கிமு 135-105 வரை யோவான் ஐக்ரனஸ் வாழ் தொடர்ந்தது. அதாவது இந்த மத்தியாஸ் என்றவர் அவங்களுடைய 5 மகன்களை வந்து அவருடைய பணிப்பொறுப்பிற்கு கொண்டு வர்றாரு. இவர்கள் பிரதான லேவி கோத்திரத்தை சார்ந்தவங்க இவங்க. ஆனால் இவங்களே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியை ஆளக்கூடியதான அரசர்களாகவும் அதே சமயத்தில் பிரதான ஆசாரியர்களாகவும் இவர்கள் அடுத்தடுத்த வாரிசுகள் வந்து உருவெடுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் யூதாசு. அவர் எவ்வளோ திறமையாக வந்து அவர் சீரியர்களோட சண்டையிட்டார்னு பார்த்தோம்.
யூதாஸை தொடர்ந்து வந்து யோனத்தான் வந்து அரசியல் தலைவனாக இருந்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ சிமியோனின் பணி, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியாவுக்கு அப்புறமா அந்த மக்கபேய வம்சத்தில் இருந்த குடும்ப தலைவனாக இருந்தார். இதுக்கப்புறமா அவங்களுடைய வாரிசுகள் வந்து அதனுடைய மக்கபேய வாரிசுகளாக வராங்க. கிமு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 135லிருந்து 105வது ஆண்டு வரை இவர்களுடைய அந்த அந்த குறும் ஆட்சி, குறுநில மன்ன ஆட்சி வந்து தொடர்கிறது. யோவான் ஐக்ரோனோஸ் வால் தொடர்ந்தது, அது சிமியோனின் மகன். சீரியர்கள் மற்றும் ஒரு பாலஸ்தீனத்தை மேற்கொள்ள வந்தார்கள். ஆனால் யோவான் அவர்களை முறியடித்தான். யூதர்களின் சுதந்திரம் தாக்கப்பட்டது. இந்த எல்லா நேரத்திலும் ரோம் முழுவதுமாக யூதர்களின் சுதந்திரத்திற்கான முயற்சிகளை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தது. அதாவது கானான் தேசத்தில் அந்த சீரிய அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ரோம் வந்து அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துன்னு இருக்குது. அவங்க ஒரு பேரரசாக உருவெடுக்கவில்லை. ஆனால் அந்த கானானுக்குள்ளே நடக்கக்கூடியதான அந்த கலகங்களுக்கு யூதர்களுக்கு அவங்க உற்சாகப்படுத்தும்படியான சில உதவிகளை வந்து ரோம் வந்து மறைமுகமாக இந்த நேரத்தில் வந்து யூதர்களுக்கு செய்து கொண்டு வந்தது. ஏனென்றால் அது சீரிய பேரரசை பலவீனப்படுத்தியது. மக்கபேய தலைவன் ஒரு குறிப்பிட்ட சிரமமான சூழ்நிலைக்கு செல்லுவானானால் அதை பற்றிய செய்தியை ரோமுக்கு அனுப்புவான். அவர்கள் உதவிக்கான உற்சாகத்தையும் உறுதிமொழியும் திரும்ப அனுப்புவார்கள். இருப்பினும் ஆரம்ப கட்டத்தில் குறிப்பிட்ட நேரடியான உதவி எதையும் ரோம் யூதர்களுக்கு செய்யவில்லை. யோவான் அர்கேனுசுவின் மரணத்துடன் புகழ்பெற்ற மக்கபேயர்களின் நாட்கள் முடிந்து போனது. அதைத் தொடர்ந்து வந்த பல ஆண்டுகளில் அதிகாரத்தை பெற சந்தேகத்திற்கிடமான நோக்கங்களுடன் போராடிய ஆண்களும் பெண்களும் ரத்தம் சிந்திய யுத்தங்களாலும் சதிகளாலும் அந்த சிறு ராஜ்யம் சீர்குலைந்தது. புரட்சியின் உண்மையின் நோக்கம் பாராட்டுக்குரியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தலைவர்கள் எவ்வாறு ஒரு வலிமையான தேசத்தை பெறுவது என்பதில் பிரிந்திருந்தார்கள். அதாவது இந்த மக்கபே, மத்தியாசு, சிமியோன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யோவான், யூதாஸ் போன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மத்தியாவினுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல நோக்கத்துடன் வந்து அவங்க ஒரு அரசாக எழும்பி அந்த பகுதியில் நின்னாங்க. ஆனாலும் அவங்க வாரிசுக்குள்ளே பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு யார் வருவது, நீயா நானா பெரியவன்ற முறையில் வந்து ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா உதப்பட்டுன்னு இருந்தாங்க. அது இல்லாமல் வந்து அந்த கானான் பகுதியை வந்து சீரியர்களிடமிருந்து இவங்க தன்னாட்சியாக சுதந்திரம் பெறுவதில் வந்து அவங்களுக்கு ஒரு கருத்தொற்றுமை இல்லாமல் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரிந்திருந்தார்கள்.
நாம் கடந்த பாடத்தில் படித்த மத பிரிவுகள் இந்த காலகட்டத்தில் நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தன. ஆட்சியாளர் சில நேரங்களில் மற்றொன்றுக்கு ஆதரவளித்தனர். இது தேசத்தில் ஒரு உள்நாட்டு யுத்தத்தை உருவாக்கிற்று. யோவான் அர்கெனஸ் என்பவனின் ஒரு மகனான அரிஸ்தோபூலு முதன் முதலாக அரசன் என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டான். அதாவது யோவான் அர்கெனஸ் என்கிறவருடைய மகன் அரிஸ்தோபூல் அப்படின்றவர் வந்து அரசன் என்கின்றதான அந்த பட்டத்தை வந்து சூட்டிக் கொண்டான். யூதர்களின் கண்டிப்புவாதிகள் அவன் தாவீதின் வம்சத்தில் வராதபடியினால் சிங்காசனத்தில் ஏறுவதற்கான எந்த உரிமையும் என கூறி எதிர்த்தார்கள். மற்றவர்கள் அந்த முழு புரட்சியும் சுதந்திரமும் இஸ்ரவேலின் மகிமை பொருந்திய ஒரு புதிய நாள் துவங்கப் போவதாக கண்டனர். ரோம படைகள் பாலஸ்தீனத்தை நெருங்கிய போது தேசம் அமைதியற்றும் ரோம இராணுவம் பாலஸ்தீனத்தை நெருங்கி வருகக்கூடியதான அக்காலகட்டத்தில் அந்த பாலஸ்தீனம் வந்து அமைதியற்று இருந்ததுனால அதுக்கான விலையை வந்து அவங்க செலுத்துறதுக்கு ஆயத்தமாக இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து ரோம இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா கானான் தேசத்தை வந்து நெருங்கி வந்து கொண்டிருந்தது. மக்கபேய ஆட்சியாளர்கள் ஒரு குறிப்பிடும்படியான செயலை நிறைவேற்றியிருந்தார்கள். அதாவது இந்த மக்கபேய கழகத்தில் ஒரு பெரும் சுதந்திரம் கானான் தேசத்திற்கு ஏற்படாவிட்டாலும் அதனால் சில நன்மைகள் வந்து யூத மதத்திற்கு ஏற்பட்டது. அது என்னன்னு பார்க்கும்போது அவர்களின் பண்டைய எதிரிகள் அனைவரையும் கீழ்ப்படுத்தி இருந்தார்கள். ஏற்கனவே இருந்த அந்த அம்மோன், ஏதோமியர், இது மாதிரி பக்கத்தில் இருந்ததான எதிரிகளை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அவங்க யூதர்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே மக்கபேய மக்கள் வந்து கொண்டு வந்திருந்தார்கள். சமாரியா கைப்பற்றப்பட்டு கெரிசிம் மலை மேலிருந்த கோயில் அழிக்கப்பட்டது. பழைய ஏதோமியர்களும் மற்றும் கிரேக்கர்களால் இதுமியர்கள் என அழைக்கப்பட்டவர்களும் மேற்கொள்ளப்பட்டு யூத மதத்தை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்தப்பட்டனர். இந்த குறிப்பில் மிகவும் முக்கியமானது, ஏனென்றால் பிற்பாடு வந்த ஏரோதின் குடும்பம் யூத மதத்தை ஏற்றுக்கொண்ட ஏதோமியர்களாயிருந்தனர். ஏரோது என்கிறவன் ஏதோமியன். அப்படி பார்க்க போனால் யாக்கோபினுடைய அண்ணனாகிய ஏசாவினுடைய இனமாக ஏரோது இருக்கிறான். இருப்பினும் தங்கள் மரணத்தை தவிர்க்க ஏதோமியர்கள் ஏன் யூத மதத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா பக்தினால ஏற்றுக்கொள்ள, செத்து போகக்கூடாது, ஏன்னா மக்கபேயர்கள் வந்து தங்களை கொன்று போகிறாங்க அப்படின்றதுக்காக யூத மதத்தை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. தங்கள் மரணத்தை தவிர்க்க ஏற்றுக்கொண்ட ஏதோமியர்களின் மத நம்பிக்கை உளுத்து போனதாக இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த படிப்பில் என்னோடு கூட இணைந்திருக்கக்கூடியதான உங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இவ்வளவு நேரமாய் இந்த வரலாற்றை என்னோடு கூட படிப்பதற்கு நீங்கள் இடைப்பட்டதற்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.